ஒரு செய்தி படித்தேன். அதை பற்றியும் அதனுடைய பேக்ரவுண்டு பற்றியும் நமக்கு எவ்வளவு தூரம் உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ண விருப்பம். என்ன செய்தி அப்படின்னா, air india நிறுவனம் வந்து மகாராஷ்டிராவில் இருக்கிற அமராவதி அப்படிங்கிற இடத்துல 100 ஏக்கர் பரப்பளவில் ஃப்ளைட் ட்ரைனிங் ஆர்கனைசேஷன் ஆரம்பிக்க போகிறாங்க. இந்த செய்தியை படித்த உடனே எனக்கு பல இதெல்லாம் வந்தது. எப்படின்னா, நார்மலாக நான் வந்து என்னுடைய மாணவர்கள் கூட சொல்லுவேன், என்னென்ன மாதிரி படிப்புலாம் இருக்குது, எது எதெல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பார்க்கும்போது இந்த Pilot ட்ரைனிங் அப்படிங்கிறது, விமான ஓட்டிகளாக போகிறாங்களா Pilot, ரொம்ப லுக்கரேட்டிவ் ஜாப். லுக்கரேட்டிவ்னா நல்ல சம்பளம், நல்ல வாழ்க்கை எல்லாம் அமையும் அதில். ஆனால் அதுக்கான வழிமுறைகள் அது நிறைய ஒன்றும் பெரிய அகாடமி அது இதெல்லாம் இங்கே ஒன்றும் இந்தியாவில் கிடையாது. இப்போ இந்த நியூஸை படித்த உடனே சரி, இந்த Pilot ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் ஆரம்பிக்கிறாங்க, ஆனால் அதில் அதை சார்ந்த அந்த படிப்பு எப்படி இருக்குது, அதுக்கு என்னென்னலாம் தேவை, எவ்வளவு செலவாகும் அப்படின்னு ஒரு சின்ன பேக்ரவுண்ட், அதில் என்னென்னலாம் சொல்லி தருவாங்க, அது ஒரு சின்ன பேக்ரவுண்ட் பார்த்துட்டு இந்த air india ஆரம்பிக்க போகிற அகாடமிக்கு இன்னும் ஃபர்தராக இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கிறதுக்கு நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த Pilot ட்ரைனிங் ஆர் பைலட்டாக ஒருத்தர் ஆகணும், ஒரு மாணவர் ஆகணும் அப்படின்னாக்கா அதுக்கு முதல் தேவை என்ன அப்படின்னா, அதில் அவங்களுக்கு விருப்பம் இருக்கணும், முதல் ஒரு நாட்டம் இருக்கணும், ஒரு ஆசை இருக்கணும். அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த இன்ஸ்டிடியூட்டில் நீங்கள் போய் சேர்றதா இருந்தாலும் ஓகே, அந்த மாதிரி காலேஜில் அவங்க வந்து இந்த ஆப்டிடியூட் டெஸ்ட்னு ஒன்று வச்சுருவாங்க. இந்த ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து கம்பல்சரி, அதை வச்சுருவாங்க. அதில் உங்களுக்கு நாட்டம் இருக்கா, அதில் ஆசை இருக்கா, அதில் விருப்பப்படுறீங்களா அதை படிக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை ஒரு டெஸ்ட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு சில மெடிக்கல் ரிக்குவயர்மெண்ட்லாம், அதாவது நம்மளுடைய உடல் உறுதித்தன்மை, அதை பற்றிலாம் நலன், உடல் நலன் சார்ந்த அந்த மெடிக்கல் எக்ஸாமினேஷனை பண்ணுவாங்க. இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000லேருந்து 10,000 செலவாகும். இப்போ நான் வந்து இந்த செலவை பற்றி பேசும்போது குறைந்தபட்சம் அதிகபட்சம் அப்படின்னு சொல்லுவேன். நான் இப்போ 5000லேருந்து 10,000னா, இந்த 5000ங்கிறது சில இன்ஸ்டிடியூட்டு, 10,000ங்கிறது சில இன்ஸ்டிடியூட்டு. உங்களுக்கே தெரியும், பல காலேஜஸ் இருக்குது, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி ஃபீஸ் வாங்குவாங்க. அதுலேயும் இது மாதிரி இந்த குவாலிட்டி, அந்த அவங்களுடைய வெரைட்டி, அவங்களுடைய இதெல்லாம் ரெப்புடேஷன், அதெல்லாம் பொறுத்து இருக்குது. இதுதான் ஃபர்ஸ்ட் இது. ஓகே, இதில் வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு வச்சுங்களேன். ஒரு உதாரணத்துக்கு வந்து அவங்க ஆப்டிடியூட் டெஸ்ட் பாஸ் பண்ணிட்டாங்க, மெடிக்கல் டெஸ்ட் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன அப்படின்னாக்கா உங்களுக்கு 2 ஸ்டேஜ் இருக்குது. முதல் ஸ்டேஜ் என்ன அப்படின்னா கிரவுண்டு ஸ்கூலிங் அப்படின்வாங்க, ஏர்கிராஃப்ட் கிரவுண்ட் ஸ்கூலிங் அப்படின்வாங்க. இந்த ஏர்கிராஃப்ட் கிரவுண்ட் ஸ்கூலிங்கில் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முதல்ல வந்து இந்த ஏர்கிராஃப்ட் சிஸ்டம் அப்படிங்கிறத பற்றி சொல்லி தருவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ஏரோ டைனமிக்ஸ் அப்படின்னு இருக்கு, அதை சொல்லி தருவாங்க. இங்கே தான் நான் குறிப்பாக என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நீங்கள் 12ஆம் வகுப்பு வரைக்கும் மேக்ஸும் ஃபிசிக்ஸும் படிச்சிருந்தால் நல்லது, அது ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இதே நீங்கள் வந்து ஏர்ஃபோர்ஸ், இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் ஜாயின் பண்ணால் கம்பல்சரியாக ஃபிசிக்ஸ் வேணும். 12வது வரைக்கும், அதாவது +2ன்னு சொல்கிறோம் இல்லையா, 10+2ல் அந்த 12வது வகுப்பில் 11, 12 ரெண்டு இடத்துலையுமே மேக்ஸும் ஃபிசிக்ஸும் கம்பல்சரி நீங்கள் ஏர்ஃபோர்ஸில் ஜாயின் பண்ணுறதா. ஆனால் ஏர்ஃபோர்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த ட்ரைனிங் ஒத்து வராது. இது வந்து கமர்ஷியல் பைலட்டுன்னு சொல்லுவாங்க இவங்கள. அது வேற, அது வேற. அது வந்து நீங்கள் ஆஃப்காட்னு ஒரு எக்ஸாம் இருக்குது, அதை எழுதி தான் நீங்கள் பாஸ் பண்ணி ஏர்ஃபோர்ஸில் சேர முடியும். இதில் கிடையாது. அது புரிஞ்சுக்க. இதை படிக்கிறதுனால உடனே இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் ஜாயின் பண்ணலாம்னு நினைக்காதீங்க, அது தவறு, அது வேற விஷயம். சரி, இப்போ ஏர்கிராஃப்ட் சிஸ்டம், அதுக்கப்புறம் ஏரோ டைனமிக்ஸ் அது வந்து பார்த்தோம். ஓகே, அது சொல்லி தருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா நேவிகேஷன் அப்படின்வாங்க. நேவிகேஷன், அதுக்கப்புறம் கம்யூனிகேஷன் எப்படி அது, அதாவது அதெல்லாம் வந்து ரேடியோ கம்யூனிகேஷன் வாங்க. அந்த மாதிரி கம்யூனிகேஷன் சிஸ்டம்ஸ்லாம் இருக்குது. இதை வந்து உங்களுக்கு சொல்லி தருவாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 30,000லேருந்து 1,50,000 வரைக்கும் இதனுடைய கட்டணங்கள் இருக்கும், அந்த செலவாகும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் அப்படிங்கிறது. இது பண்ணிட்டீங்கன்னாக்கா அடுத்த ஸ்டேஜில் வந்து அதில் வந்து பிரைமரி ஸ்டேஜ், அதுக்கப்புறம் கமர்ஷியல் ஸ்டேஜ்னு ரெண்டு இருக்குது. இந்த பிரைமரி ஸ்டேஜில் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களை அப்போ தான் நீங்கள் அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, இந்த பிரைமரி ஸ்டேஜுக்கு போகும்போது ஸ்டூடெண்ட்ஸ் பைலட் லைசன்ஸ்னு ஒன்று இருக்குது, அதை வாங்கணும், அதை வாங்கி ஆகணும். எப்படி அப்படின்னா, எப்படி இதை கம்பேர் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு மோட்டார் கார் வந்து கார் டிரைவிங்க்கு கற்றுக்கிறதுக்கு இன்ஸ்டிடியூட் போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஆர்டிஓவில் வந்து முதல்ல லேர்னர்ஸ் லைசன்ஸ்னு ஒன்று கொடுப்பாங்க. ஓகே, அதை வச்சு தான் நீங்கள் காரே ஓட்ட கற்றுக்க முடியும். கற்று முடிச்சு அந்த டெஸ்ட் எல்லாம் பாஸ் பண்ண உடனே உங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரிஜினல் லைசன்ஸ் கொடுப்பாங்க. அந்த லேர்னர்ஸ் லைசன்ஸ் கேன்சல் ஆகிடும். ஆனால் ஸ்டில் எல் போர்டு போட்டுக்கிட்டு வண்டி ஓட்டலாம், கொஞ்சம் காஷனாக. அடுத்து நமக்கு முன்னாடி வரவங்க பின்னாடி வரவங்க வந்து காஷியஸாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம அந்த எல் சிம்பிளை போட்டு நம்ம ஓட்டலாம். கமிங் டு the point, அந்த ஸ்டூடெண்ட் பைலட் லைசன்ஸ் கொடுப்பாங்க. அது வாங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த ஸ்டேஜில், இந்த பிரைமரி ஸ்டேஜில் என்னதெல்லாம் சொல்லி தருவாங்கன்னா, முதல்ல வந்து ஃப்ளையிங், எப்படி விமானத்தை பறக்க வைக்கிறது அது சொல்லி தருவாங்க. அதுக்கப்புறம் டேக் ஆஃப், ரன்வேல ஓடி போய் அதை எப்படி மேலே ஏத்துறது விமானத்தை, அதை சொல்லி தருவாங்க. அதே மாதிரி மேலேருந்து விமானத்தை எப்படி கீழே கொண்டு வந்து ரன்வேல ஓட வைக்கிறது, லேண்டிங் அப்படிங்கிறத அதை சொல்லி தருவாங்க. இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா, எந்த ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ்லாம் வந்துச்சுன்னா அந்த நேரத்தில் வந்து விமானங்களை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணணும், அதை எப்படி சமாளிக்கணும், எந்த மாதிரிலாம் இதெல்லாம் அந்த சூட்சமங்கள் எல்லாமே சொல்லி தருவாங்க. இதுதான் வந்து ஒரு பேஜ். இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கனாக்கா, நீங்கள் வந்து இது ஸ்டேஜ் முடிஞ்சவுடனே இதுக்கும் தனியாக எக்ஸாம் இருக்கும், இதெல்லாம் நீங்கள் பண்ணணும். இந்த ஸ்டேஜ்லேயே உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 2 லட்சத்திலிருந்து 7.5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு 7,50,000 வரைக்கும் ஃபீஸ் இருக்கும். ஒவ்வொரு காலேஜை பொறுத்த இருக்கும், அது ஒரு இன்ஸ்டிடியூஷன் அகாடமியை பொறுத்து இருக்கும். இது வந்து ஃப்ளையிங்கில் இருக்கிற ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் இது. ஓகே, பிரைமரி ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இதுக்கு அடுத்தது தான் கமர்ஷியல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லி. இந்த கமர்ஷியல் ஸ்டேஜ் தான் அடுத்த முக்கியமான ஸ்டேஜ். இதில் இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுவாங்க, அந்த கமர்ஷியல் ஸ்டேஜில் என்ன பண்ணுவாங்கன்னா, விமானத்தை எப்படி மேன்யூவர் பண்ணுறது, அதாவது சூட்சமாக அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அட்வான்ஸ்டு லெவல் எல்லாமே அட்வான்ஸ்டு லெவலில் அதை சொல்லி தருவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபர்தராக வந்து கம்யூனிகேஷன், அதுக்கப்புறம் வந்து ஒரு கமர்ஷியல் என்வரன்மெண்ட்ல இப்போ ஏர்போர்ட் இருக்கு, இல்லை ஒரு சிட்டி மேல, அந்த மாதிரி இதுல வந்து நீங்க அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கறத சொல்லி தருவாங்க. இது வந்து முன்னாடி இருக்கிற ஸ்டேஜ் வந்து அந்த எந்த ட்ரைனிங் சென்டரும் அந்த இடத்துல மட்டும்தான் அது நடக்கும். இப்போ வந்து நீங்க மோட்டார் கார் டிரைவிங் பண்ணீங்கன்னா அவங்க ஒரு மைதானத்துல சொல்லி தருவாங்க, அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமா ரோடுக்கு கொண்டு வந்து அங்க சொல்லி தருவாங்க, அதுக்கப்புறம் அங்கதான் டெஸ்ட் வைப்பாங்க. அது மாதிரி அவங்களுடைய அகாடமிக்குள்ளேயே அந்த விமானம் ஓட்டுறது தான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், ஸ்டேஜ் 1 அப்படின்னு சொல்லுவாங்க, பிரைமரி ஸ்டேஜ்ல. இங்க என்ன பண்ணுவாங்கன்னா கமர்ஷியல், அதாவது இப்போ சென்னை ஏர்போர்ட்லயே நீங்க வந்து விமானத்தை டேக் ஆஃப் பண்ணி லேண்ட் பண்ணி அதை எப்படி சமாளிக்கிறது, ரவுண்ட் அடிச்சு கொண்டு வர்றது, கம்யூனிகேஷன், அந்த டவரோட எப்படி இது பண்றது, கண்ட்ரோல் டவர்னுவாங்க, அதோட எப்படி பேசுறது, இது பண்றது, சமாளிக்கிறது, இதெல்லாம் வந்து கமர்ஷியல் ஆஸ்பெக்ட். அந்த இடத்துல எப்படி நீங்க விமானத்தை ஓட்டுறது, ஏத்துறது, இறக்குறது, அதெல்லாம் சொல்லி தருவாங்க. இதுக்கப்புறம் தாங்க உடனே என்ன பண்ணுவாங்கன்னா வந்து இதுவே உங்களுக்கு திருப்பி நான் சொல்றேன், இது வந்து கிட்டத்தட்ட வந்து இது வந்து உங்களுக்கு வந்து 5 லட்சத்துல இருந்து 20 லட்சம் வரைக்கும் இதுக்கு செலவாகும், கட்டணங்கள் செலவாகும். மொத்தமா நீங்க பாத்தீங்கன்னா இதுதான் இது ஃபைனல் ஸ்டேஜ் கிடையாது. இதுக்கப்புறம் நீங்க வந்து director general of civil aviation அவங்க வந்து உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. இந்த விமானம் ஓட்டுறதை பத்தி எப்படி வந்து ஆர்டிஓல டெஸ்ட் வைக்கிறாங்களோ அது மாதிரி இங்கேயும் டெஸ்ட் வைப்பாங்க. இந்த டெஸ்ட் வைக்கும்போது அதுல வந்து 20,000 அதுக்கு ஃபீஸு. அதை தவிர ஒரு மெடிக்கல் டெஸ்ட்டும் வைப்பாங்க. முன்னாடி வச்ச டெஸ்ட் அந்த அகாடமி இல்ல அந்த இன்ஸ்டிடியூட் வச்ச டெஸ்ட். இப்போ இவங்க வைக்கிறது வந்து கவர்மெண்ட், அது கவர்மெண்ட்டினுடைய அங்கமான DGCA, director general of civil aviation, அவங்க வைக்கிற டெஸ்ட். ஸோ இந்த எக்ஸாம் வைக்கிறவங்க அதுக்கு ஒரு 20,000 ரூபா ஆகும். அப்புறம் இந்த மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு ஒரு 5,000 ரூபா ஆகும். ஆக மொத்தம் நீங்க மொத்தமா ஆரம்பத்திலிருந்து போட்டு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் குறிப்பா 7.5 லட்சத்துல இருந்து 25 லட்சம் வரைக்கும் அந்தந்த அகாடமியை பொறுத்து உங்களுக்கு செலவு ஆகும், கட்டணங்கள். நீங்க இதை தவிர உங்களுடைய லிவிங் எக்ஸ்பென்ஸ் அது தனி, இது வெறும் கட்டணம் மட்டும்தான், இது அந்த Pilot ட்ரைனிங்கான கட்டணங்கள் மட்டும்தான். இது முடிஞ்சு நீங்க எல்லாம் அந்த இதுல டிஜிசிஏவோட Pilot ட்ரைனிங் எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டீங்கன்னா, அதுக்கப்புறமா அதே மெடிக்கல் டெஸ்ட்லயும் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சிபிஎல் அப்படின்னு கொடுப்பாங்க, கமர்ஷியல் Pilot லைசன்ஸ் அப்படின்னு பேர் அது. இதை தவிர இன்னொரு ஆஸ்பெக்ட் இருக்கு, அதுக்கு பேர் வந்து ரேட்டிங் அப்படின்னுவாங்க. அந்த ரேட்டிங் என்ன அப்படின்னாக்கா ஒவ்வொரு ஏர்கிராஃப்ட்டுக்கும் தனித்தனியான ரேட்டிங் இருக்கு. அதாவது இப்ப வந்து ஒரு உதாரணமா எப்படி சொல்லணும்னா, இப்ப நீங்க பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்து ஒரு டிரைவிங் ஸ்கூலுக்கு போறோம். சாதாரண ஒரு மாருதி கார்ல இப்போ கேட்டீங்கன்னா, சார் 5000 ரூபாய் சார் டிரைவிங் லைசன்ஸ் வாங்கி தரத்துக்கு எல்லாம் சேர்த்து அப்படின்வாங்க. இதே நீங்க வந்து இல்லை நான் வந்து இனோவா ஓட்டணும் அது 8000 ரூபாய் அப்படின்னு. அந்த மாதிரி இது Pilot ட்ரைனிங் வந்து அந்தந்த விமானத்தை பொறுத்து இருக்கு. நல்ல விமானம், ரொம்ப காஸ்ட்லியான அட்வான்ஸ்டு ஃபீச்சர்ஸ் இருக்கிற விமானம், அது மாதிரி. இதை தவிர என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ வந்து நீங்க ஒரு இன்னொரு உதாரணமா எப்படி சொல்லலாம்னா, இந்த டிரைவிங்கே நம்ம எடுத்துட்டு பேசலாம்னு பாத்தீங்கன்னாக்கா, இப்போ வந்து சாதாரண கார்லாம் ஓட்டுறது ஒரு டைப் ஆஃப் இது. அதே நீங்க வந்து ஒரு ட்ரக்கு ஓட்டணும், பஸ் ஓட்டணும்னா ஹெவி லைசன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஹெவி டியூட்டி வெஹிக்கிள்ஸ். அதுக்கு தனியாக வந்து டெஸ்ட் இருக்கும், தனியாக பயிற்சி இருக்கணும். இதை தவிர வேற என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கிரேன் ஆப்ரேட்டர், ஃபோர்க்லிஃப்ட் ஆப்ரேட்டர்ஸ்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த புல்டோசர் அதெல்லாம் ஆப்ரேட்டர், அதுக்கு வேற தனி இது லைசன்ஸ் இருக்கு. அந்த மாதிரி ஒவ்வொன்றும் அதுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த அது மாதிரி தான் இந்த ஏர்கிராஃப்டும் சில இது. ஏன்னா ஏர்கிராஃப்ட் ஒரே வேணும். நான் முன்னாடி ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன் அந்த இதை பத்தி பேசும்போது, ஏடிஆர் டைப் ஆஃப் ஏர்கிராஃப்ட்லாம் ரொம்ப சின்ன ஏர்கிராஃப்ட், ரீஜனல் டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட்னு ஏடிஆருங்கிறத அதை சொல்லுவாங்க. அதே போயிங் இருக்கு, ஏர்பஸ் இருக்கு. போயிங்லேயே இப்போ நிறைய வெரைட்டிஸ் வந்துருக்கு. அதுக்கெல்லாம் ஒவ்வொன்றுத்துக்கும் நீங்க வந்து தனித்தனியா ரேட்டிங் பண்ணணும். அங்கங்க போய் அப்பப்போ உங்களுடைய ஸ்கில்ஸை வந்து அப்கிரேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அந்த மாதிரி இல்லை, அது பண்ணாம இருக்க முடியாது. அது வந்து தனி. இப்போ கமர்ஷியல் Pilot லைசன்ஸ் கிடைச்ச உடனே நீங்க என்ன வேணா கம்பெனிக்கு அப்ளை பண்ணலாம். விமான கம்பெனிகளுக்கு அப்ளை பண்ணிட்டுனா ஏர்லைன்ஸ் அவங்களுக்கு வந்து முதல்ல கோ பைலட்டா எடுத்துப்பாங்க. ஆனா அவங்க என்ன ஒரு கண்டிஷன் போடுவாங்கன்னா, உங்களுக்கு மினிமம் வந்து 200 மணி நேரம் நீங்க வந்து ஃபிளையிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதாவது ஆகாயத்துல விமானத்துல நீங்க ஓட்டி பயிற்சி இருந்திருக்கணும், உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அது இருந்தால் தான் நீங்கள் வந்து இந்த கோ Pilot அப்படிங்கிறதுல வருவாங்க. ஸோ இதுதான் நமக்கு இப்போ என்ன தெரிய வருது அப்படின்னாக்க, இந்தியாவில் விமான சேவைகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இது நான் எப்படி சொல்லலாம்னா ஒரு சின்ன உதாரணமாக சொல்லலாம். பாம்பேலேருந்து நம்ம சென்னை வரேன்னு வச்சுக்கோங்களேன். சில சமயம் இந்த தீபாவளி இல்லை வந்து வெக்கேஷன் டைம் இந்த மாதிரி டயத்துலலாம் நீங்கள் அந்த ஏர்போர்ட்டுக்கு போனீங்கன்னாக்கா 2 மணி நேரம் முன்னாடி வாங்குவாங்க செக்யூரிட்டி செக்குக்காக. 3 மணி நேரத்துக்கு முன்னாடி போனால் கூட லேட் ஆகும். இதை தவிர அங்கே போய் நின்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த லவுஞ்சில் உட்காந்துருக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா கூவுவாங்க அப்படியே, சென்னை சென்னை சென்னை, பெங்களூர் பெங்களூர், கோவா, இந்த கோயம்பேடு மார்க்கெட்ல கத்துற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி கத்துவாங்க அப்படியே. அவ்வளவு கூட்டம். ஆக மொத்தம் குரோத் ஆகிக்கிட்டே இருக்கு விமான சர்வீசஸ். அதற்கான விமானங்கள் தேவை. கிட்டத்தட்ட 500 விமானம் புதுசாக ஆர்டர் பண்ணியிருக்கோம். போயிங்டையும் சரி ஏர்பஸ்லையும் சரி பண்ணியிருக்கோம். நம்ம அமெரிக்காவுக்கிட்ட இருந்தோம். போயிங் வந்து அமெரிக்கா, ஏர்பஸ் வந்து பிரான்ஸ், அங்கேருந்து நம்ம வாங்க போகிறோம். ஒவ்வொரு இதுக்கும் அவங்களால கொடுக்க முடியல, இந்த டயத்துக்கு டெலிவரி பண்ண முடியல, மேனுஃபேக்சரிங் கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி வந்து இப்போ சேவைகள் அதிகரித்து வருது. அதனால என்ன ஆகும் அப்படின்னா வேலை வாய்ப்பு, Pilot வேலை கண்டிப்பா வந்து எவர் கிரீன் இது அப்படின்னு சொல்லுவாங்க, எம்ப்ளாய்மெண்ட்னுவாங்க. சில பேர்லாம் வந்து ஸ்டார்டிங்ல கோ பைலட்டுக்கே 15ல இருந்து 20 லட்சம் வரைக்கும் சம்பளம்லாம் கொடுக்குறாங்க, பல கம்பெனியில கொடுக்குறாங்க. அப்புறம் அப்பர் லிமிட் வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து இருக்கு, அது மாதிரி இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல தான், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் air india வந்து அமராவதியில ஆரம்பிக்கிறாங்க. அவங்க யாரோட இதுக்கு வந்து air india வந்து 100 ஏக்கர் நிலம் எடுத்திருக்காங்க. அங்க மாடர்ன் அகாடமி ஆரம்பிக்கிறாங்க. அதாவது FTO அப்படின்னு சொல்றாங்க, அதை ஃபிளைட் ட்ரைனிங் ஆர்கனைசேஷன் அப்படின்னு. இவங்க வந்து MACD Maharashtra airport development company அப்படின்னு ஒரு மகாராஷ்டிராவில் இருக்கிற கம்பெனியோட கூட்டு முயற்சியில தான் இதை செய்யறாங்க. இந்த DGCA வந்து இவங்களுக்கு வந்து லைசன்ஸ், அதாவது இந்த ஒப்புதல் எல்லாம் இதை நீங்க ஆரம்பிங்க, அகாடமி ஆரம்பிங்க அப்படிங்கிறது கொடுத்துட்டாங்க. இந்தியாவில் வந்து அரசு சார்ந்த ஒரே ஒரு Pilot ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் தான் இருக்கு. அதுக்கு பேரு இந்திரா காந்தி ராஷ்டிரிய உதான் அகாடமி, இந்திரா காந்தி ராஷ்டிரிய உதான் அகாடமி அப்படின்னு பேரு. அது பரேலியில உத்தரப்பிரதேஷ்ல இருக்கு. அங்க வந்து 1,60,000 தான். ஏன்னா அது கவர்மெண்ட் சார்ந்தது. அதுங்க 1,60,000 தான் ஃபுல் கோர்ஸ், ஃபுல்லாவுமே எல்லாத்துக்குமே சேர்த்து அவ்வளவுதான் அது. அந்த மாதிரி இது இந்தியாவில் வந்து இந்த air india வந்து TATA நிறுவனம், அது air india இப்போ ரீசெண்டாக எடுத்துட்டு இருக்காங்க கவர்மெண்ட்ல இருந்து. இந்த நிறுவனம் வந்து இது மாதிரி ஒரு பெரிய லெவலில் கொண்டு வராங்கன்னு பார்க்கும்போது ஏற்கனவே இந்தியாவில் இல்லையா இருக்கு. இப்போ மெட்ராஸ் ஃபிளையிங் கிளப்னு ஒன்று இருக்கு, பாம்பே ஃபிளையிங் கிளப்னு இருக்கு, இது மாதிரி பல இடத்துல இருக்கு, அகமதாபாத் ஃபிளையிங் கிளப் இருக்கு. இவங்கெல்லாம் வந்து சின்ன சின்னதாக ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அது வந்து ஸ்டூடெண்ட் Pilot லைசன்ஸ் வாங்குவாங்க, கமர்ஷியல் Pilot லைசன்ஸ் வாங்குவாங்க. இதெல்லாம் ஒரு சில பேருக்கு வந்து இது பொழுதுபோக்குக்காக கூட கற்றுப்பாங்க. அந்த மாதிரி அதெல்லாம் இருக்கு இந்த மாதிரி இன்ஸ்டிடியூட். ஆனால் பெரிய லெவல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவில் இது வரைக்கும் இருந்ததில்லை. இந்த இந்திரா காந்தி ராஷ்டிரிய உதான் அகாடமியை தவிர வேற எதுவும் இல்லை. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா இந்திய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதுல ஆர்வம் இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒன்று அமெரிக்கா போவாங்க, இல்லைன்னா பிலிப்பைன்ஸ் போவாங்க. இது ரெண்டு இடம் தான் ரொம்ப ஃபேமஸ், பிரபலமான இது ஏர் இந்த Pilot ட்ரைனிங்க்கு. அங்கெல்லாம் வந்து நீங்க போனீங்கன்னாக்கா கட்டணம், பயிற்சி கட்டணம் தவிர, ஃபீஸ் தவிர, இதெல்லாம் தவிர உங்களுடைய லிவிங், நீங்க இங்கேருந்து போயிட்டு வர செலவு, அங்க இருக்கிற ஹாஸ்டல், அதுக்கப்புறம் ஃபுட்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கோடி ஆயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒர்த்து அப்படின்வாங்க, அது வேற விஷயம். 1 கோடி ரூபாய் உங்களுக்கு செலவாகும் அப்படின்வாங்க. ஸோ இப்போ வந்து இது இந்தியாவிலேயே ஆரம்பிக்கிறதுனால கண்டிப்பாக ஓரளவுக்கு மேலே தான் இருக்கும். 20 லட்சம் 25 லட்சம் அந்த மாதிரி தான் இருக்கும் ஃபீஸு எல்லா மற்ற ட்ரைனிங் எல்லாமே. ஆனால் ஏர்கிராஃப்ட் அப்படின்னு போகும்போதே அது கொஞ்சம் விலை அதிகமான இதுதான். அது இப்போ இந்த air india வந்து இது மாதிரி ஆரம்பிக்கும் போது இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா மாடர்ன் ஃபெசிலிட்டிஸ் ஃபர்ஸ்ட் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாடர்ன் ஃபெசிலிட்டிஸில் வந்து latest state of the art digital class room அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சர்வீசஸ்க்கு வந்து எல்லா லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் இதெல்லாம் வைக்க போகிறாங்க. மூணாவதாக வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, லைப்ரரி ஃபெசிலிட்டிஸு தவிர மெஸ், போர்டிங், அந்த மாதிரி லாட்ஜிங், அந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் ஸ்டூடெண்ட்டுக்காக வேர்ல்டு கிளாஸ் ஃபெசிலிட்டிஸை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இண்டிகோ நிறுவனம் கூட அவங்க ஒரு இந்த மாதிரி ஒரு Pilot ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் வச்சிருக்காங்க. இதே மகாராஷ்டிரால தான் நந்தேட் அப்படிங்கிற ஒரு இடத்துல வச்சு நடத்துறாங்க இண்டிகோ. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய சுய இதுக்கு போனாங்க. இப்போ இந்த air india வந்து இவங்க ஆரம்பிக்கிற இதுல வந்து ஆரம்ப கட்டத்துல வந்து 180 பேருக்கு வந்து இவங்க ட்ரைனிங் கொடுக்கறதா முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த 180 பேருக்கு ட்ரைனிங் கொடுக்கறதா முதல் கட்டமா இது வருது. இதுல தவிர இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வெறும் விமான ஓட்டி, that is pilot மட்டும் இல்லாம விமானத்திற்கான மற்ற சேவைகள். இப்ப ஒரு கார்னு எடுத்தீங்கன்னா டிரைவர் இருப்பாரு, டிரைவிங் ட்ரைனிங். ஆனா அதுக்கு பல மெக்கானிக் இருப்பாங்க, வாஷ் இருக்கணும், டயர் சேஞ்ச் பண்ணணும், இந்த மாதிரி பல இது இருக்கும். அதற்கான அது மாதிரி ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸு, ஏர்கிராஃப்ட் ஓவர்ஹாலிங் அப்படின்னு சொல்லுவாங்க அதை. இதெல்லாம் வந்து இதெல்லாத்தையும் செய்யறதுக்கான அதை மற்ற பயிற்சிகள் எல்லாமும் அந்த air india அகாடமியில கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் மூலமா வந்து air india தனக்கே கிட்டத்தட்ட 5000 பேருக்கு வேலை வாய்ப்பு எங்க நிறுவனத்திலேயே வரப்போகுது ஃபியூச்சர்ல, நாங்களே அதை உங்களை எடுத்துக்க போறோம், பைலட்டையும் எடுத்துக்க போறோம், இவங்களையும் எடுத்துக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பாக. இதை வந்து யார் வந்து இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏர் இந்தியாவோட chief executive officer Campbell Wilson ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. இது எல்லாத்தையும் உறுதிப்படுத்துற மாதிரி இன்னும் பல தகவல்களை வந்து இப்ப நான் சொன்னதுல பல தகவல்களை வந்து Aviation Academy of Air India அதனுடைய டைரக்டர் அவர் வந்து சுனில் பாஸ்கரன் பேரு, அவரும் பல தகவல்களை இந்த மாதிரிலாம் நமக்கு சொல்லுது அந்த பத்திரிகையில வந்திருக்கு. அதை படிச்சுட்டு தான் ஆஹா ஒரு நல்ல இன்ஸ்டிடியூட் இந்தியாவில் வருது இது மாதிரி அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதை ஷேர் பண்ணும்போது கூடவே அதுக்கான என்ன ஆதாரமா நமக்கு தேவை, முதல்ல விருப்பம், பிசிக்ஸ் படிச்சிருக்கணும், 12ஆம் கிளாஸ் படிச்சிருக்கணும், எவ்வளவு செலவாகும், என்ன மாதிரி இது, இதெல்லாம் ஓரளவுக்கு உங்க கூட ஷேர் பண்ணிட்டோம்னா உங்களுடைய பசங்களுக்கு இது யூஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இதை ஷேர் பண்ணேன். உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.